போகிறார்கள் என்ற வகையில் ஊடகங்களில் பல செய்திகள் வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை ஒட்டி தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய அறிக்கையை வந்து மக்கள் இதற்கு பலியாகாமல் இருக்கிறார்கள், மக்கள் மத நல்லிணக்கத்தை பேணுகிறார்கள், எனவே இதில் வந்து கவலை இல்லைன்ற மாதிரி ஒரு தோரணையில் இந்த அறிக்கை வந்திருக்கிறது. இப்போ இது இந்த நிலைதான் பொதுவில் தமிழ் சமூகத்தில் அல்லது இந்தியாவில் நிலவுகிறதா? இஸ்லாமிய மக்களுடைய அடிப்படை உரிமைகள் ஒரு குடிமக்கள் என்ற முறையில் ஒரு சராசரி இந்துவுக்கு இணையான உரிமைகள் ஒரு இஸ்லாமிய குடிமகனுக்கு இருக்கிறதா? இந்த பிரச்சனையின் போதே கூட பழக்கருப்பையா ஒரு சேனலில் பேசியிருந்தார். நான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியை வந்து எதிர்க்கிறேன், இந்த கலவரம் தூண்டுவதற்கு தான் அவர்கள் இதை செய்கிறார்கள். அப்படி தெரிஞ்சிருந்தும் அந்த கெடாவை அங்கே போய் தான் வெட்டணுமா, வேற எங்கேயாவது வெட்டலாம்ல, முஸ்லீம்களுக்கு கொஞ்சம் புத்தி வேணாமா, கொஞ்சம் யோசித்து நடந்துக்கலாம் இல்லையா என்று பழக்கருப்பையா பேசியிருந்தார். இது அவருடைய கருத்து மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதாக கூறுகின்ற இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரிவினருடைய கருத்து இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்ல, அவன் தான் இதில் பிரச்சனையை உருவாக்குறான்னு தெரியுது இல்லை. அப்படி இருக்கும்போது ஓகே
இப்போதைக்கு பேசுங்க, அது வரைக்கும் பேசுங்க.
சரி, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி முரட்டுத்தனமாக அதை செய்தே தீர வேண்டும் என்று நிற்கணும் என்ற முறையில் கேள்வி எழுப்பப்படுகிறது. இது வந்து பழக்கருப்பையா மாதிரி ஒரு தனிநபருடைய கருத்து அல்லது ஒரு சிலருடைய கருத்து என்று பார்ப்பதை விட, கடந்த சில பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா இந்திய அரசியலில் எழுச்சி பெற்று வருகின்ற இந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய மக்கள் ஒரு சமமான குடிமகனாக உணர்கிறார்களா? அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள்? அதை இந்து பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த நம்மில் பெரும்பாலோர் அதை புரிந்து கொண்டிருக்கிறோமா என்ற கோணத்தில் சில விஷயங்களை தோழர் நதீம் உங்களிடையே பகிர்ந்து கொள்வார்.